மனிதர்கள் இன்றளவும் பேசும் மொழிகள் இரண்டே இரண்டு ஒரே வரியில் ஆட்டிச்சுடி இரண்டு வரிகளுக்கும் குறைவாக திருக்குறள் மூன்று வரிகளில் திரிகடுகம் நான்கு வரிகளில் நானடியால் கடலுக்குள் தூக்கி எறியப்பட்ட அலுப்பிக்கப்பட்ட எத்தனை ஓலைச்சுடிகளினால் நாம் எ

பொருள்களையும் தாண்டி பேசப்படும் ஒரே மொழி நாம் தமிழ் மொழி என்பது உறுதியாகிறது வயதில் கேட்ப வளர்ச்சி கேட்ப வாழ்க்கைக்கு ஏற்ப வரிகளையும் வார்த்தைகளையும் பொருளையும் இணைந்து வைத்த ஒரே மொழி நம் தமிழ் மொழி ஒரே வரியில் ஆத்திச்சூடி இரண்டு வரிகளுக்கு குறைவாக திருக்குறள் மூன்று வரிகளில் திரிகடுகம் நான்கு வரிகளில் நாளடியார் இன்னானார்கள் இனியவை நாற்பது மட்டும் சிறுபஞ்சம் மூலம் ஏதாவது

மொழி என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள் என்ற முதல் எழுத்திலேயே நான்கு குறியீடுகளை கொண்ட ஒரே மொழி நம் தமிழ்மொழி என்று கண்டுபிடிப்பதற்கு முன்பே எழுத்துகளை எழுதுவதற்கு பயன்படுத்தினான் ஓலையின் இலக்கியம் படைத்த ஒரே மொழி நம் தமிழ்மொழி பதினெட்டாம் நூற்றாண்டு மக்களிடங்கள மூட நம்பிக்கையினால்